இப்போ ஒரு மனிதரிடம் பழகுகிறீர்கள் என்றால் உடனே வந்து டக்குன்னு கோவிச்சுக்கிட்டு வெளியே வந்துடக்கூடாது. ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு பழகணும். இப்போ வந்து எந்த ஒரு பயிற்சியும் நாற்பத்தெட்டு நாள், இப்போ ஒரு மருந்தாக நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்களா, ஒரு மண்டலம் சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. ஒரு மருந்தோட பலனை தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டு ஒன்றும் இல்லைன்னு போயிடாத, ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீ சாப்பிடு, அப்போ தான் அதோட அது நல்லது செய்தா கெட்டது செய்தான்னு ஒரு மண்டலம்னு ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அதுபோல் வந்து ஏதாவது உடற்பயிற்சியாக யோகாசனமாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் செய். எந்த ஒரு பழக்கமும் நாற்பத்தெட்டு நாள், அதிகாலை எழுந்திருக்கணுமா அது ஒரு நாற்பத்தெட்டு நாள் கடைபிடி, அப்புறம் அது உனக்கு சொந்தமாயிடும் அப்படி சொல்கிறாங்களா. அதுபோல் அதுபோல் நீங்கள் என்ன பண்ணணும், ஒருத்தர்கிட்ட பழகுறீங்க, புதிதாக உங்களுக்கு ஒரு நண்பர் கிடச்சிருக்காரு, அல்லது ஒரு காதல் உறவாக இருக்கலாம், ஒரு கா காதல் நட்பாக இருக்கலாம், யாராவது ஒரு பெரியவரை நீங்கள் பழகிருக்கலாம். டக்குன்னு வந்து முரண்பாடு ஏற்படுகிறது. ஒரு உறவுன்னு வரும்போது முரண்பாடு ஏற்படும். அதையும் கடந்து நீங்கள் வந்து கஷ்டம் இருக்கும், உறவுன்னா அதில் கஷ்டம் இருக்கும். கஷ்டத்தை பார்த்து நீங்கள் பின்வாங்கிடக்கூடாது. ஒரு உடற்பயிற்சி செய்கிறீங்க, டெய்லி டெய்லி நீங்கள் வந்து ரெண்டு கிலோமீட்டர் ரன்னிங் போகணுன்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க, அது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போது ஒரு நாள் ஈஸி ஆர்வமாக இருக்கும், இன்னொரு நாள் கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் ரெண்டாவது நாள் கஷ்டமாக இருக்கும்போது பின்வாங்கிடக்கூடாது. அதுபோல் உறவு முறையும் நீங்கள் ஒருத்தர்கிட்ட பழகுறீங்கன்னா ஒரு மண்டலம் பழகுங்க, நாற்பத்தெட்டு நாள் பழகுங்க. அதன் பிறகு அந்த அந்த உறவு வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்யுங்க. பிரியறது ஈஸி. ஒரு வருஷம் பழகுனவங்க கூட ஈஸியாக பிரிஞ்சிடலாம். ஒரு வருஷம் பழகுன நட்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, பிரியறதெல்லாம் ரொம்ப ஈஸி. பிரியணும்னு நினச்சிட்டா நம்மளால் பிரிஞ்சிட முடியும். அதனால் வந்து ஆனால் உறவுங்கிறது வந்து கிடைக்காது அவ்வளோ ஈஸியாக. நீ நினச்சா கிடைக்காது, நினச்சா பிரிஞ்சிடலாம். பிரியறது உன் கட்டுப்பாட்டில் இருக்குது. அதாவது உறவில் பிரிவு என்பது நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. நான் நினச்சா பிரிஞ்சிடலாம், ஆனால் நான் நினச்சா இன்னொருத்தரோட உறவை ஏற்படுத்திக்க முடியாது, நட்பை ஏற்படுத்தி முடியும் ஏற்படுத்தி கொள்ள முடியாது, ஒரு காதலை ஏற்று ஏற்படுத்தி கொள்ள முடியாது. அதனால் பிரியறதுல வந்து ரொம்ப பொறுப்போடு இருக்கணும் நீ. ஏன்னா அந்த உறவு உறவுங்கிறதே ஒரு அரிதானது தான். இப்போ ஒரு ஒரு பொண்ணை காதலிக்கணும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அல்ல ஒரு பொண்ணு வந்து ஆணை காதலிக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ நீ நினச்ச மாதிரி அந்த காதல் ஏற்படுது அப்படின்னா அப்போது அந்த காதலை நீ பாதுகாக்கணும், ஒரு கொஞ்ச நாளைக்காவது பழகணும். டக்குன்னு கோவப்பட்டு பின்வாங்கிடக்கூடாது. ஏன்னா பிரியறதெல்லாம் ரொம்ப ஈஸி. அது நீ மட்டுமே முடிவெடுத்தால் போதும். நீ மட்டுமே முடிவெடுத்து நீ பின்வாங்கிடலாம். ஆனால் உறவு என்பது அது ரெண்டு பேருமே முடிவெடுக்கணும். ஒரு நட்பாக ரெண்டு பேருமே முடிவெடுக்கணும். ரெண்டு பேருமே முடிவெடுத்தால் தான் அந்த நட்பு என்பது நடைமுறைக்கு வரும். ஆனால் ஒரு நட்புலேருந்து நீ பிரியிற அப்படின்னா நீ மட்டுமே முடிவெடுத்தால் போதும். அதனால் எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவு, சகோதர உறவாக இருந்தாலும் சரி, புதிதாக நீ யாரையா சந்திக்கிறீங்க, ஒரு உறவு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உடனே வந்து உறவுனாலே அதில் வந்து முரண்பாடுகள் ஏற்படும், கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். டக்குன்னு பின்வாங்கிடக்கூடாது. வேண்டாம் இது வேண்டான்னு முடியும். ஒரு மண்டலம் பழகுங்க, நாற்பத்தெட்டு நாள் பழகுங்க.
நாற்பத்தெட்டு நாள் ஒருவரிடம் பழகிவிட்டு அதன் பிறகு அதன் பிறகு நீங்கள் முடிவெடுங்க. இது இதில் இந்த உறவுனால உங்களுக்கு ஏதாவது மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறதா, அல்லது ஏதாவது முன்னேற்றம் இல்லாமல் போயிருக்கிறதா, முன்னாடி நல்லா இருந்தோம் இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது இவரோட பழகுனால தான், அல்லது முன்னாடி நம்ம கொஞ்சம் குழப்பமாக இருந்தோம் இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்குது, மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்குது, இந்த உறவு தான் அதற்கு காரணம், இந்த உறவு நம்ம எப்போவுமே வேணும், அதன் பிறகு முடிவெடுங்க. இது தேவையா தேவையில்லைன்னு அதன் பிறகு முடிவெடுங்க. ஏன்னா உறவு என்பது அரிதானது, பிரிவு என்பது எளிதானது. பிரிவு நீ மட்டுமே முடிவெடுத்தா போதும். உன் நண்பனிடமிருந்து நீ பிரியணும்னா நீ மட்டும் முடிவெடுத்தா போதும். உன் நண்பன் உன்னோட பிரிவை ஏற்றுக்கலைனாலும் நீ பிரிஞ்சிடலாம். ஆனால் உறவு என்பது இருவருடைய சம்மதமும் தேவைப்படுகிறது, இருவருடைய சம்மதமும் தேவைப்படுகிறது. அதனால் வந்து ஒரு உறவு கிடைச்சா ஒரு நாற்பத்தெட்டு நாள் பழகுங்க. பழகிட்டு அது நட்பாக இருக்கலாம், எதுவாக இருக்கட்டும். இப்போ அது ஒருவேளை நீ அவங்க பிரியிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. அவங்க பிரியிறாங்கன்னா அவங்களோட அறியாமையாக இருக்கலாம், அது அவங்களுடைய விருப்பமாக இருக்கட்டும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு உறவை காப்பாற்றுகிற ஒரு பழகணும். ஒரு ஒரு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாளைக்காவது பழகிட்டு அப்புறமா பிரியறதா வேண்டாமா. ஏன்னா பிரியறதெல்லாம் ரொம்ப ஈஸி. எத்தனை வருஷம், அஞ்சு வருஷம் பழகுனா கூட நம்ம பிரியணும்னு நினச்சிட்டோன்னு வைங்க, இது வேண்டான்னு நினச்சிட்டோன்னு வைங்க, ஈஸியாக பிரிஞ்சிடலாம். பிரியறதெல்லாம் சாதாரண விஷயம். ஆனால் அந்த உறவு இருக்குது பாருங்கள், அதை காப்பாற்றுறது அஞ்சு வருஷமாக அதை காப்பாற்றி கொண்டு போகிறீங்க, அது கஷ்டம். அஞ்சு வருட கடினம் அது. அஞ்சு வருஷம் உழைச்சி கஷ்டப்படுத்துறீங்க, அல்லது ஒரு வருஷம் இப்படி கஷ்டப்பட்டு ஒரு உறவை கொண்டு போகிறீங்க, காப்பாற்றி கொண்டு போகிறீங்க விடாமுயற்சியோட பிடிவாதமாக. அப்படி இருக்கும்போது அதை அது அவ்வளோ கஷ்டம், உறவை பாதுகாக்கிற கஷ்டம். ஆனால் பிரியறது பத்து வருஷம் பழகுனாலும் இப்போ வந்து கணவன் மனைவி ஒரு பத்து வருஷம் பழகுறாங்க, குழந்தையெல்லாம் பெற்றுட்டு கூட ஈஸியாக பிரிஞ்சிடுறாங்க. அப்போ நீ யாரோ நான் யாரோன்னு அதுக்கப்புறம் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் பிரியறதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸி, உறவை பாதுகாக்கணும், அதுக்கு இருவருடைய இது. அதனால் உறவோட அ அந்த அருமையை புரிஞ்சுக்கிட்டு என்றைக்குமே வந்து டக்குன்னு புரியாமல் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு புதிதாக நீங்கள் இப்போ யாரிடம் பழகுறீர்களோ ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு பழகுங்க. பழகிட்டு அதுக்கப்புறம் அது வேணுமா வேண்டாம்னு முடிவிடுங்க. டக்குன்னு ஒரு எமோஷ்னலாக ஒரு உறவை அணுகாமல் அறிவுபூர்வமாக அதை அணுக கற்றுக்கொள்ள வேண்டும். உணர்வுபூர்வமாக அணுகிறதுக்கு பதிலாக அறிவுபூர்வமாக அதை அணுக கற்றுக்கொள்ள வேண்டும்.